இந்த சிட்டி வந்து குட்டிமாவை விளையாடுறதுக்காக மாடி கூப்பிட்றதுக்கு வந்தால் நம்ம ரெண்டு பேரும் கீழே விளையாடுவோம் அப்படின்னு கீழே விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே தப்பி தவறி மாடி கூட்டிகிட்டு போனால் கூட சிட்டி வந்து கூட்டிகிட்டு போகிறான். இந்த பட்டு அவங்க அம்மா எல்லாம் வந்து பாருங்க, போய் மேலே போய் கூட்டிகிட்டு வந்து இங்கனக்குள்ளே விட்டு விட்டு படுத்துருது. நீ கீழே விளையாடு, மாடிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சிட்டி வந்து மாடிக்கு தான் கூப்பிட்றான், வா மாடியில் போய் விளையாடலாம், கீழே வேண்டாம் அப்படின்னு. கீழே விளையாடவே மாட்டேங்கிறான். குட்டிமானா கீழே விளையாடுறான். எப்படி விளையாடுறாங்க பாருங்க ரெண்டு பேரும். நல்லா விளையாடுறதுக்கு ஆள் சூப்பராக கிடச்சிருக்கு குட்டிமாவுக்கு. சிட்டி போங்கடா, இருட்டுக்குள்ளேயே தான் வர்றீங்க, கொஞ்சம் கூட வீடியோ வெளிச்சமாகவே இருக்க மாட்டேங்குது. ஏண்டா ஒன்று செருப்புக்குள்ளே விளையாடுறானுங்க, இல்லைன்னா இருட்டுக்குள்ளே விளையாடுறேன்றானுங்க. இப்படியே தான் பண்ணுறானுங்க. ஏய் கடிச்சுக்கிட்டு கொதறிக்காதீங்க. ஆமாம், எப்படி அட்டகாசமாக விளையாட. அவர் ரெண்டு வாய் அப்படியே ஆணு ஓப்பன்ல இருக்குது. ஐயோ.